ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லாமல் எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வேக வச்சு ஒரு 5 விசில் 5 நிமிஷத்தில் நல்லா டேஸ்டியான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட மெனக்கெடாமல் ஈஸியாக செய்திடலாம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டோடு இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான சன்னா மசாலா இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் ஒரு 5-10 நிமிஷத்தில் இந்த ரெசிபியை நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு நான் குக்கர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த கடலையில் தான் செய்யணும்னு இல்லைங்க, இது கருப்பு கொண்டக்கடலையிலையும் செய்யலாம். அதே மாதிரி இந்த வெள்ளை கொண்டக்கடலையிலையும் செய்யலாம். கருப்பு கொண்டக்கடலை செய்யும் போதும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப்பு கொண்டக்கடலை எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் சேர்த்தாலே போதும். இந்த அளவுகள் இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல்லு பூண்டும் சேர்த்துருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அரைச்சி சேர்க்கும்போது கிரேவிக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன்.
ஒரு நட்சத்திர சோம்பு.
இப்போ இது எல்லாமே கடலை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்குங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது கொண்டக்கடலை நல்லா மசிய மசிய வெந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ இது குக்கர் மூடி விசில் போட்டாச்சு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் வந்து விசில் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். இப்போ நம்ம சேர்த்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், வரமிளகாய் இது எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது நம்ம பிரிஞ்சி இலையும் ஒரு ஸ்டார் ஆனியனும் பெருஞ்சீரகமும் சேர்த்து வேக வச்சதுனால இது வேகும் போதே அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ வெந்திருக்க இந்த மிளகாயெல்லாம் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு தக்காளி, வெங்காயம் இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இது கொஞ்சம் நல்லா ஆறி வரட்டும். இது கூட சேர்த்துருக்க அந்த இஞ்சி பூண்டையும் எடுத்துடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் இது. இதில் நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. சன்னா மசாலாவோ அல்லது நம்ம சில்லி பவுடர் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இதுவே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நிறைய பேர் சன்னா மசாலானா அதிகமான அளவில் மசாலா சேர்க்கும் போது அது நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்து நைட்டில் கூட எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட அந்த நெஞ்சு கரிக்கிறதெல்லாம் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள் கொண்டக்கடலை. இதை லைட்டாக மசிச்சு விட்டுக்குங்க. அதாவது முக்கால்வாசி கொண்டக்கடலை அப்படியே இருக்கணும், கால்வாசி கொண்டக்கடலை மட்டும் மசிஞ்ச மாதிரி நல்லா மசிச்சு விட்டுடுங்க.
இப்போ அது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருந்த அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாத்தையும் இஞ்சி பூண்டு தண்ணியை வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்குங்க. இந்த வெந்திருக்க ஸ்டார் அனியனும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வரமிளகாய் வந்து நம்ம வேக வச்சுட்டு அரைச்சதுனால இந்த பேஸ்ட்டுக்கு நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு. இப்போ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம ஒன் பாட் ரெசிபி மாதிரி குக்கரில் தான் பண்ண போகிறோம். இந்த வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க இந்த கொண்டக்கடலையை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ முக்கால்வாசி கொண்டக்கடலை அப்படியே தெரியுது பாருங்கள், கால்வாசி மட்டும்தான் மசிச்சு விட்டுருக்கோம். இப்போ கிரேவிக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக குக்கரில் ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது ஏற்கனவே நல்லா வெந்திருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கினா போதும். நல்லா கம கம கமன்னு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த கொண்டக்கடலையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சன்னா மசாலா செய்ய தெரியாத பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நமக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இதுக்கு நம்ம எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் குக்கரில் வேக வச்சு சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். இப்போ கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம லைட்டாக அந்த மசிச்சு விட்டதுனால நல்ல ஒரு திக்னஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு இந்த கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த மிக்ஸி ஜாரை அலம்பி விட்டுருக்கேன். இப்போ இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்ல ஒரு கொதி வந்ததும் கடைசியாக இறக்க போகும்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் கசூரி மேத்தி இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்து இறக்கணும்னா கமகமன் நம்மளோட சன்னா மசாலா ரெடிங்க. இதை கருப்பு கொண்ட கடலையும் செய்யலாம், அதே மாதிரி வெள்ளை கொண்ட கடலையும் செய்யலாம். எதில் செஞ்சாலும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சுவையான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி கூடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பரோட்டா கூடயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.